லாஸ்ட் ஒன் வீக்காகவே பார்த்தீங்கன்னா தினமும் மழை பெஞ்சிட்டே இருக்குங்க. இன்றைக்கும் அப்படி தான், மதியத்துலேருந்து நல்ல மழை. இந்த மழைக்கு என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னோடய பையன் சொன்னால், நல்லா காரசாரமாக ஒரு மசாலாவும் சப்பாத்தியும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால், சரி தினமும் இட்லி தோசை சாப்பிட்டு போர் அடிக்குதே சொல்லிட்டு இன்றைக்கி மழையும் பெய்யுதேன்னு சப்பாத்தி தாங்க ரெடி பண்ணேன். அதுக்கு சிம்பிளாக ஒரு மசாலா தான் ரெடி பண்ணேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு பட்டையும் பிரிஞ்சிலையும் சேர்த்துருக்கேன். ஜீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய வெங்காயமாக எடுத்துகிட்டு நல்லா சாப் பண்ணி அது கூட சேர்த்துருக்கேன். நல்லா வந்து வெங்காயம் பொன்னிறமாகட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமானதுக்கப்புறம் வாசனைக்காக ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய் சேர்த்து குருமா, கிரேவி இந்த மாதிரிலாம் செஞ்சோன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு தக்காளி பழம் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகட்டும். இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து எல்லாம் நல்லா சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ மசாலா தூள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். வாங்க என்னென்ன தூள்னு பார்க்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகத்தூள், மல்லித்தூள் ஒரு பெரிய ஸ்பூனில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் இருக்கு இல்லையா, அதில் ஒரு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கலருக்காக வந்து காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். வேணும்னா இது வந்து ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா அப்படியே வந்து இதை விட்டுருங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நான் ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். தோல் உரித்து நல்லா சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு ஏற்கனவே நல்லா வெந்துருச்சு, இருந்தாலும் வந்து நல்லா வந்து இன்னும் வந்து கொலைய வேகட்டும். அதனால நான் வந்து ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி ஊற்றி வேக வச்சுருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இப்போ உங்களுக்கு காரம் உப்பு எல்லாம் இருக்கான்னு பாருங்கள். நான் இன்னும் உப்பு சேர்க்கலை. உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே நான் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு பத்தாததுனால இப்போ தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து கா மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. ஆனாலும் வந்து எனக்கு கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது. அதனால் வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகிற அளவுக்கு நான் கொதிக்க விட்டுக்கிறேன். அப்படியே உருளைக்கிழங்க ஒரு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா சீக்கிரமாகவே வந்து கொஞ்சம் திக்காக கிடச்சிரும். நான் அப்படி தான் செஞ்சேன். பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து கஸ்தூரி மெத்தி கொஞ்சம் ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் கொத்தமல்லி இருந்துச்சுனாலும் கொத்தமல்லியை கூட சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து நல்லா சேர்த்துருக்கேங்க. இல்லைன்னா கஸ்தூரி மெத்தி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு மசாலா சப்பாத்தி கூட ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபைனலாக என்னோடய பையனுக்கு சப்பாத்தி கூட இந்த மசாலா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டா எங்களுக்கும் வந்து ரொம்பவே டேஸ்ட்டு பிடிச்சிருந்துச்சி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ரெசிபியில் சந்திக்கலாம்.